இரு கோவில்கள். அங்கு இருவேறு கருத்துள்ள குருக்கள் அந்த கோவில்களிலே தங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு என இரு சீடர்கள் பணிவிடை செய்யவும் அவர்களுக்காக பொருட்களை வாங்கி வரவும் வைத்திருந்தனர். முதல் கோவிலில் உள்ள குரு அவருடைய சீடரிடம், அந்த இன்னொரு கோவிலில் உள்ள மக்களிடம் பேசாதே, அவர்கள் ஆபத்தானவர்கள் என கூறியிருந்தார். ஆனால் ஒரு நாள் யதார்த்தமாக அக்கோவிலின் சீடர்கள் சந்தைக்கு செல்லும் வழியில் ஒருவரையொருவர் சந்தித்து கொண்டனர். ஆகையால் முதல் கோவிலை சேர்ந்த சீடன் மரியாதைக்காக எங்கே போகிறாய் என கேட்டான். மற்றவனோ தன்னை காற்று கூட்டி செல்லும் இடத்திற்கெல்லாம் செல்கிறேன் என தத்துவமாக கூறி சென்று விட்டான். அதை கேட்டவுடன் முதல் சீடன் அவனுக்கு என்ன பதில் கூற வேண்டும் என தெரியாமல் மிகவும் அவமானம் அடைந்ததாய் உணர்ந்தான். தன்னுடைய குரு இவர்களோடு பேச வேண்டாம் என கூறியும் நான் அவர்களிடம் பேசி அவமானப்பட்டதை உணர்ந்து நடந்ததை தன் குருவிடம் கூறி அவருடைய பேச்சை மீறியதற்கு மன்னிப்பும் கேட்டான். அவருடைய குரு கூறினார், நான் உன்னை எச்சரித்தேன், ஆனால் நீ கேட்கவில்லை. இப்பொழுது பார், நாளை திரும்பவும் அதே இடத்தில் நில். அவன் வரும்பொழுது எங்கே செல்கிறாய் என கேள். நீயும் சிறிது தத்துவமாக பேசு. உயிர் உடலற்றது, காற்று உயிரை எங்கும் எடுத்து செல்ல முடியாது என்று சொல் என்றார். சீடன் முற்றிலும் தயாராக இருக்க விரும்பினான். முழு இரவும் அவன் அதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான். அடுத்த நாள் காலை சீக்கிரமாகவே அவன் அங்கே சென்று விட்டான். சரியான நேரத்தில் அந்த இன்னொரு சீடனும் வந்தான். இவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இப்போது உண்மையான தத்துவம் என்றால் என்ன என்பதை அவனுக்கு இவன் காட்டப்போகிறான். எனவே முதல் சீடன் எங்கே போகிறாய் என கேட்டுவிட்டு காத்திருக்கிறான். ஆனால் மற்றொரு சீடனோ சந்தையிலிருந்து காய்கறி வாங்கி வரப்போகிறேன் என்று இன்று பதில் கூறினான். இப்பொழுது அவன் கற்றுக்கொண்ட தத்துவம் பயனளிக்கவில்லை. அதுபோலத்தான் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும். நாம் எவைகளுக்கும் தயாராகவோ தயார் செய்து கொள்ளவோ முடியாது. அது எப்போதும் எங்கே செல்கிறோம் என்பதை நாம் அறியாமலே கூட்டிச் செல்கிறது. இக்கதையின் மூலம் முன்னரே தயாராக்கப்பட்ட பதில் எதுவும் எப்பொழுதும் பயன்படுத்த முடியாது என்பதை உணர்த்துகிறது.